தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் தென்றலிசை தளத்திலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது கடந்த பதிவிலே கூறியது போல கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் கவித்துவம், இலக்கணம், இலக்கியம், சிலேடை அணி இவை அனைத்தையும் கலந்து அவர் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கவிதையினை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கவிதையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு திரைக்கு வெளிவந்த வீரஅபிமன்யு என்ற ஒரு திரைக்காவியம். இது மகாபாரத கதையினை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான திரைக்காவியம். இந்த காவியத்தினை இயக்கியவர் மதுசூதனராவ் என்ற ஒரு இயக்குனர். இசை திரை இசை திலகம் கே வி மகாதேவன் அவர்கள். இந்த பாடலை பாடியவர்கள் டாக்டர் P.B.சீனிவாஸ் ஐயா அவர்களும் கவிக்குயில் பி.சுசிலா அம்மா அவர்களும் அருமையாக மிகவும் இனிமையாக பாடியிருப்பார்கள். இந்த பாடலுக்கு இசை திலகம், திரை இசை திலகம் கே வி மகாதேவன் ஐயா அவர்கள் சஹானா ராகத்திலே மெட்டமைத்து அருமையான பின்னணி இசையினை கொடுத்து இன்று வரையில் அந்த பாடலை அனைவரும் கேட்டு ரசிக்கும் வகையிலே அமைத்திருப்பார். இதில் இந்த காட்சியில் அபிமன்யுவாக ஏ வி எம் ராஜன் அவர்களும் அவருடைய துணைவியாராக சுபத்ரா தேவியாக காஞ்சனா அவர்களும் அற்புதமாக நடித்திருப்பார்கள். யாழினை இசைத்துக் கொண்டிருக்கிறார். அவரோடு இணைந்து அந்த நேரத்தில் வருகின்ற சுபத்ரா தேவி அவர்களும் அந்த யாழினை இசைத்து அந்த பாடல் ஆரம்பமாகிறது. இதிலே தேன் என்ற ஒரே ஒரு வார்த்தையை அறுபத்தி ஐந்து முறை வருவது போல கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் ஒவ்வொரு வரிகளிலும் ஒவ்வொரு அடிகளிலும் ஆரம்பம் முதல் இறுதி வரை அமைத்து அற்புதமாக இந்த கவிதையினை புனைந்திருப்பார். அந்த பாடல்: பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன் அன்று உனைத்தேன் என நான் நினைத்தேன் அந்த மலைத்தேன் இதுவென மலைத்தேன். பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன் அன்று உனைத்தேன் என நான் நினைத்தேன் அந்த மலைத்தேன் இதுவென மலைத்தேன்.
பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன், அன்று உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இவரென மலைத்தேன். பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன், அன்று உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இவரென மலைத்தேன். கொடித்தேன் இனி எங்கள் குடித்தேன் என ஒரு படித்தேன் பார்வையில் குடித்தேன். கொடித்தேன் இனி எங்கள் குடித்தேன் என ஒரு படித்தேன் பார்வையில் குடித்தேன். துளித்தேன் சிந்தாமல் கழித்தேன், ஒரு துளித்தேன் சிந்தாமல் கழித்தேன். கைகளில் அணைத்தேன் அழகினை ரசித்தேன். பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன், அன்று உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இவரென மலைத்தேன். மலர்த்தேன் போல் நானும் மலர்ந்தேன், உனக்கென வளர்ந்தேன் பருவத்தில் மணந்தேன். மலர்த்தேன் போல் நானும் வளர்ந்தேன், உனக்கென வளர்ந்தேன் பருவத்தில் மணந்தேன். எடுத்தேன் கொடுத்தேன் சுவைத்தேன், எடுத்தேன் கொடுத்தேன் சுவைத்தேன், இனித்தேன் இல்லாதபடி தன்னை முடித்தேன். பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன், உனைத்தேன் என நான் நினைத்தேன், அன்று மலைத்தேன் இதுவென மலைத்தேன். நிலவுக்கு நிலவு சுகம்பெற நினைந்தேன், உலகத்தை நான் இன்று மறந்தேன். நிலவுக்கு நிலவு சுகம்பெற நினைந்தேன், உலகத்தை நான் இன்று மறந்தேன். உலகத்தை மறந்தேன் உறக்கத்தை மறந்தேன், உன்னுடன் நான் ஒன்று கலந்தேன். பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன், உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இவரென மலைத்தேன். பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் அழைத்தேன், உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இதுவென மலைத்தேன்.
இந்த பாடலை கேட்கும் பொழுதே இன்பத் தேன்மாறி நமது செவிப்பறைகளை செல்லமாக வருடிச் செல்வது போல இருக்கிறதல்லவா? கவியரசரின் கவித்திறமையே திறமை. இந்த பாடல் இன்னும் எத்தனை ஆண்டுகள் கேட்டாலும் சலிப்பு தட்டாமல் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அந்த வகையிலே திரை இசைத்திலகம் கே வி மகாதேவன் அவர்கள் சகானா ராகத்தில் இந்த மெட்டமைத்து அதற்கு ஏற்றாற்போல இசையமைத்து பின்னணி பாடிய பி பி சீனிவாச ஐயா அவர்களும் கவிக்குயில் பி.சுசிலா அவர்களும் இனிமையான குரலில் பாடி நம்மையெல்லாம் மெய்மறக்கச் செய்து விட்டார்கள். இதற்கு ஏற்றாற்போல ஏ வி எம் ராஜன் அவர்களும் காஞ்சனா அவர்களும் தங்களுடைய அருமையான நடிப்புத்திறனை இந்த காட்சியிலே வெளிப்படுத்தி காண்பித்திருப்பார்கள். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?